வாங்க ரெண்டு பேரும், பிள்ளைகள் வீட்டுக்கு தானே வந்துகிட்டு இருக்காவ, வந்ததும் சாப்பிடுவாவ. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சீக்கிரம் சாப்பாடை போடுங்க.
அட இந்த மனசன் கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டாரு. அண்ணி அண்ணன் பசி தாங்க மாட்டாவ, அதான் கூப்பிட்டுட்டு அடக்காவ.
வாங்க வாங்க, வெட்டி கதை பேசிக்கிட்டே நிப்பிய.
வாங்க அண்ணி, பிள்ளைகள் வந்தப்புறம் பிள்ளைகள் சாப்பிடட்டும். நம்ம அதுகளுக்கு காத்து கிடந்தோன்னா வேலைக்கு ஆகாது. அண்ணன் வேற பசி தாங்க மாட்டாவ. வாங்க போய் சாப்பாடை போட்டு கொடுப்போம், சாப்பிடட்டும். சரி சாரு வா. கொஞ்சம் பசியை பொறுத்தி ஏறினா பிள்ளைகள் வந்ததும் ஒன்றா சாப்பிடலாம்ல.
மணி என்னன்னு பாத்தியா இல்லையா நீ? வீட்டுக்கு வந்த இழுக்கு நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பாடு போடணும்னு தெரியாண்டாமாக்கோ. அங்க வேற உங்க அக்கா பசியில கண்ணு மண்ணு தெரியாம இருக்குது, அப்படியே கண்ணு முழி பிதுங்கி.
ஐயே நான் எங்க பசிக்குதுன்னு சொன்னேன் உருட்ட.
அதான் பார்த்தாலே தெரியுதே உங்களுக்கு கிருகிருன்னு தலை சுத்துதுன்னு ஒரே இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிய.
நல்லா உட்கார்ந்தாவ போட்டுக்கிட்டு நான் இந்த இடத்துல நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வருதுன்னு நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன். உமருக்கு பசிச்சதுன்னா நீர் சோறை போட்டு கேள உமரு கொண்டாட்டிட்ட. என்னைய பசிக்குதுன்னு சொன்னேன்னு சொல்லியாரு. அவர் அப்படிதான்க்கா, அவருக்கு பசிச்சிருக்கோம், அதான் உன்னைய காரணம் சொல்லி சோறு கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரி நீ டைனிங் டேபிள் உட்காரு, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன், எல்லாம் ரெடியாக தான் இருக்கு.
டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிட்டா சரிப்பட்டு வராது, அவ்வளோ கீழே உட்கார்ந்துட வேண்டியதுதான். ஒரு வாழை இலையை போட்டு. பின்னாடி மரம் இருக்குல்ல வாழை, நான் வேணா வாழையில வெட்டிட்டு வரட்டுமா?
ஆ நிற்குதுண்ணே, போங்க. வாழை மரம் நிற்கான், போய் வாழையில வெட்டிட்டு வாங்க. அவ்வளோ இருக்கும் தட்டம் இருக்காது. பிள்ளைகளை இப்போ வரும்ல, போங்க போய் வாழையில வெட்டிட்டு வாங்க, உட்கார்ந்து சாப்பிடலாம். நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கோம்.
ஆ சரி.
எல்லாருக்கும் சோறு கறி எல்லாம் வச்சுட்டேன்ல, பொரிச்ச மீன்லாம். ஆ ஆமா பெரியம்மா, எல்லாருக்கும் வச்சுட்டியே. ஏம்மா எனக்கு இன்னொரு பொரிச்ச மீன் வையுமா? ஆ அவளத்தையும் வான் தூரிலே கொண்டு போடி, வேற ஒருத்தரும் திங்காண்டா என்ன? ஏம்மா அதான் எல்லாருக்கும் வச்சுட்டல, வேற இருந்தா வையின்னு தான் சொன்னேன். வேற ராத்திரி உங்க அப்பன் சாப்பிட வருவாரு, அவருக்கு வைக்காண்டாமா? அங்க பெரிய பொண்ணு உமாலும் அங்க வீட்டுக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்காளுவ, சோறு கறி வேணும்னு. அவளுக்கு இனிமே சோத்தை போட்டு கொடுத்து அவளையும் சாப்பிட வச்சு போகும்போது உமா கறி வேணும்னு வேற கேட்டிருக்கா, அவளுக்கும் கறியை கொடுத்து அனுப்பணும். இப்போ உனக்கு மீன் வேணும் என்ன? இருக்கதை தின்னு முத தின்னுட்டு போய் படிக்கிற வேலையை பாரு. கொஞ்சம் அளவா தான் திங்கணும் அந்த நேரத்துல, நல்ல அளவுக்கு மீறி தின்னன்னு வையி நல்லா தூக்கம் தான் வரும். தின்னுட்டு வேற தூங்க தான் செய்யணும், படிக்க வேலையை பார்க்கணும் பாத்துக்க. மீன் வேணுமா? மீன் சோனிக்கு நல்லா கிளி உள்ளத, நம்ம வீட்டுல நம்ம வாங்குற மாதிரியே. இப்ப கொம்மி ஒரு மீன் தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி கொந்தளிக்கா? சரி விடு, மீன் வேண்டாம். ம் நீ கேட்டாலுங்க கிடையாது, நான் அவளுக்கு போய் சோத்தை கொடுத்துட்டு வரேன், இருங்க. நீங்களே சாப்பிடுங்க. ஏம்மா சோறு கறி வேணாம்னா இருக்க போட்டு சாப்பிடுங்க என்ன? அவளை சத்தம் போடியன்னு நீங்கள் போய் சோறு கறி எதுவும் வேண்டான்னு திங்காம இருந்துடாதீங்க. தட்டுல போட்டது மட்டும் போதுன்னு எல்லாம் இருக்கு, நல்லா சாப்பிடுங்க வயிறார.
ஆ சரி பெரியம்மா.
இந்த கொம்மி லூசா இருப்பா போல பத்தியா சந்தியா? இப்ப நல்லா வயிறார தின்னுங்கன்னு சொல்லிட்டு போறா. நான் அப்பயே ஒரு மீன் கேட்டதுக்கு மூக்கு முட்டை தின்னாத, நல்லா கொஞ்சம் குறைச்சி சாப்பிடு, அப்பதான் படிப்பு வரும், இல்லாட்டினா தூக்கம் வரும்னு என்னைய திட்டுனா. எப்படி நடிக்க பத்தியாவே, ஒரு ரெண்டு செகண்ட்ல அப்படியே சடா சடார்னு மாறிடுறியா.
உனக்கு தேவையா? பச்சை மீனை தட்டில் இருக்கிறத முத திம்போன்னு திங்கணும். எக்ஸ்ட்ரா மீன் களைஞ்சா இப்படி தான் கிளி விழும்.
சின்ன பொண்ணு பார்த்து சாப்பிடு, மீன் முள்ளு எதுவும் இந்த தொண்டைக்குள்ள சிக்கிடாம பார்த்துக்க.
ஐயா ஆமா, இவ நம்ம வீட்டுல மீன் குழம்பு சாப்பிட்டாலே நமக்கு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். பக்கு பக்குன்னு மீனை திங்க தெரியாதவ மாதிரி தின்னுக்கிட்டு மூணு மில்ல தொண்டையில சிக்க வச்சுக்கிட்டு இருப்பா.
சோனி, இப்பெல்லாம் அக்கா அசால்ட்டா மீன் சாப்பிடுவேன் தெரியுமா? இப்பெல்லாம் நான் மீன் சாப்பிட்றதுல கில்லாடி. அப்படியே முழு மீனை வாக்குல விட்டு அழகா அதோட சதையை மட்டும் அழகா இழுத்து எடுப்பேன்.
வேண்டாம் தாயி, இப்ப ஏதோ டெமோ காட்டியன்னு அந்த மாதிரி எதுவும் பண்ணி தொலைஞ்சிராத. வேற இன்னும் பரிச்சை கிரிச்செல்லாம் எழுத போனோம், கொலை கேஸ்ல உள்ள வேற மாதிரி ஆக்கி வச்சிடாத. ஏன் மீனை திங்கன்னு மீன் முள்ளோட சேர்த்து தின்னுட்டாலோ?
ஆமல சதீஷ், என்ன பாடுபட்டம் தெரியுமா நாங்க இவளை காப்பாத்தியதுக்கு. தொண்டையில மீன் முள்ளு சிக்கிக்கிட்டுன்னு எம்மா நான் சாவ போறேன் அம்மாடியோ அப்பாடியோன்னா. அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னமோ பண்ணி கஷ்டப்பட்டு அவளுக்கு தொண்டையிலேருந்து அந்த மீன் முள்ளு உள்ளே போக படாத பாடுபட்டோம் நாங்கள்.
Oh my God, crazy guy.
ஆமால, சரியான பைத்தியம், என்ன பாடுபடுத்திருச்சு தெரியுமா இது.
இப்ப நினைச்சாலும் எனக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கும்.
மாமரத்துல ஊஞ்சல் கட்டணும் மாமரக்கிளியே, ஊஞ்சலில் ஒரு ஆட்டம் போடணும் மாமரக்கிளியே.
ஏன்னா பெரிய பொண்ணு, உன் வீட்டுக்குள்ள அவ்வளோ செடி வச்சிருக்கிய அங்கங்க. வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் நட்டு விடாண்டாமா? நல்ல ஒரு வேப்ப மரம் ஏதாவது ஒன்று போட்டு விட்டா நல்லா இப்படி ஊஞ்சல் கட்டி ஆடலாம்ல மொத்தத்துல.
அதான் மாடியில் பால்கனியில் ஒரு ஊஞ்சல் போட்டு விட்டுருக்க.
அப்படியா? நான் அதை பார்க்கலையே. அப்போ குருவி கூடு ஊஞ்சலா இல்ல இந்த மாதிரி ஊஞ்சலா?
இந்த மாதிரி ஊஞ்சல் நடு ஹாலில் மாடியில் கிடக்கு. இன்னொரு ஊஞ்சல் பால்கனியில் குருவி கூடு ஊஞ்சல் கிடக்கு. ரெண்டுமே கிடக்கு. நீ பார்க்கலையா?
பார்த்துருப்பேன், அப்ப நான் கவனிச்சிருக்க மாட்டேன்னா இருக்கும்னு நினைக்க ஒழுங்காப்போ. உனக்கு நல்லா வாழ்வுதாளா?
நீ இப்படி பொறாமையிலே இன்னும் பொங்கிக்கிட்டே திரி.
இல்லல, இது எல்லாம் உங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது தானே. உங்க மைனி அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசிச்சா?
ஆ பேசும், ஆனால் எப்பயும் போல தான், ரொம்ப பேசாது, அப்படியே முறைச்சிக்கிட்டே பேசும்.
எல்லாம் தாங்க சோறு. ஐயோ லட்சி, சோறும் கையோட கொண்டு வந்துட்டீங்களா? நான் வீட்டுக்கு போகும்போது தான் குழம்பு மட்டும் வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன்.
ஆமாம் லட்சு, நான் கூட வீட்டில் கறி எடுத்து குழம்பு வச்சு குழம்பெல்லாம் இருக்குது.
சரி வந்துட்டீங்களா, இனிமே சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு பொறுமையா போங்க. இல்ல உமா, போகும்போது உனக்கு குழம்பு தந்து விடு என்ன? இந்தா சாப்பிடு முத.
லட்சு, எல்லாருக்கும் சோறு இருந்துச்சா?
ஆமா சோறெல்லாம் இருந்துச்சு. பிள்ளைகள் இங்க தானே நடந்து அவ்வளவும் படிச்சுட்டு நடந்தது. அதுகளுக்கெல்லாம் சேர்த்து தான் பெரிய பானையிலேயே நான் சோத்தை போட்டேன். நல்லா சோறு கறி எல்லாம் நிறைய இருக்கு, மீனுமே நிறைய இருந்ததுல. அதுல பெரிய ஒரு வட்டாவிலேயே பெரிய வட்டால குழம்புலாம் வச்சுட்டேன். இந்த பிள்ளைகள்லாம் உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கு. நீங்களும் நான் அந்த காத்தாட உட்காந்து சாப்பிடுங்க, நான் இந்த தண்ணி கொண்டாரேன். நானும் சோத்தை போட்டு எடுத்துக்கிட்டு இங்க வாரேன். ஆ சரி லட்சு, போங்க போய் அப்போ உங்களுக்கும் சோத்தை போட்டு எடுத்துட்டு வாங்க. இந்த லட்சுவை பாத்தியா, அவங்க மீன் கறின்னா நம்ம ரொம்ப ஆசைப்படுவோன்னு எப்படி சோறு தட்டு நிறைய போட்டு கொண்டு வந்துருச்சுன்னு.
அது லட்சுவோட கை பக்குவம் அப்படி, அதனால தான் அதோட மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நானும் ஒரு நாள் செய்முறை கேட்டுட்டு போய் அது மாதிரி செஞ்சு பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த மாதிரி வரையே இல்லை. அது ஒவ்வொருத்தர் கை பக்குவம் போல் இருக்குது.
அது சரிதான், மீன் கறியை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, வா சாப்பிடுவோம்.
ஏ பிள்ளைகளா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே சோறு தின்ட்டீங்களாக்கும்? ஆமா ஆமா, பெரியம்மா தான் சோறு தந்தாவ, சாப்பிட்டுட்டு போங்கன்னு. நீங்கள் வருவிய வருவியன்னு நான் வீட்டுல சோத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைகள் சாப்பிட வரோன்னு படிச்சுட்டு நடந்தது போல. சரி என்ன காணுமேன்னு சரி பார்க்க வருவோமேன்னு வந்தேன். இங்க பார்த்தா நீங்க இங்க சோறு தின்னுக்கிட்டு இருக்கியே. ஆ வாசரசு, பிள்ளைகள் சொல்லிச்சுவே அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாவ, நாங்க வீட்டுல போய் சாப்பிடியோன்னு. நான் தான் வலுக்கட்டாயமா உட்கார வச்சு நான் உங்களுக்கும் சேர்த்து பொங்கிட்டேன் சாப்பிடுங்கன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பிட வச்சேன் பத்துக்க. எங்க வீட்டுக்காரர் கொஞ்சோளம் ஆட்டுக்கறி எடுத்து கொண்டு வந்து தந்தாரு, தண்ணியா குழம்பு வையின்னு சொல்லிட்டு. அந்தால கறி எல்லாம் வச்சுட்டு சரி பிள்ளைகள் படிக்க போச்சு வேலை வந்து சாப்பிட வரோம் சாப்பிட வரோன்னு வீட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேற சரி இன்னும் காணுமே, சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமேன்னு தான் வந்தேன் பார்த்துக்கிடுங்க. அப்படியா, சரி சரி சரி. பிள்ளைகள் படிச்சுட்டு சாப்பிட்டாவ, நீ இனிமே ராத்திரிக்கு கொடு. கறி குழம்பு தானே, ஒன்றும் ஆகாது. சூடு பண்ணி போட்டால் நாளைக்கு வச்சு சாப்பிடலாமே தான். அது சரிதான், பிள்ளைகள் சாப்பிட்டா சரிதான், சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பெரிய பொண்ணு உமாலும் வந்தாளுவே, நான் அவளுக்கும் சோத்தை போட்டு இப்பதான் கொடுத்துருக்கேன். நாங்கள் பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காளுவே. நானும் இப்பதான் ஒரு தட்டில் சோத்தை போட்டு எடுத்துக்கிட்டு போகலான்னு வந்தேன். அதான் பிள்ளைகளுக்கு எதாவது வேணுமா என்னன்னு கேட்போமேன்னு இந்த பக்கம் எட்டி பார்க்க வந்தேன், நீ வந்துட்ட. அதுக்குள்ள சாப்பிட்றியா நீயா? ஐயோ வேண்டாக்கா, அப்புறம் வீட்டில் பொங்குன சோறெல்லாம் அப்படியே கிடக்கும், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடியே.
உங்க தங்கச்சி செஞ்ச பிரியாணி தாங்க, நல்லா தைரியமா சாப்பிடுங்க நிறையா.
என் தங்கச்சி தான் பிரியாணி சூப்பரா செய்வாள, அவ சாப்பாடை ஏன் நான் சாப்பிட பயப்பட போறேன்? நீ செஞ்சுனா தான் நான் பயப்படணும். நீ தான் பிரியாணி செய்ய சொன்னா பொங்கச்சோறு செஞ்சு கொண்டு வந்துட்டு இதான் பிரியாணி தின்னுங்க தின்னுங்கன்னு உயிர் எடுப்பா. என் தங்கச்சிலாம் சூப்பரா செய்வா பாரு, எவ்வளவு அழகா உதிரியா இருக்கு பாரு பிரியாணி. பிரியாணினா இப்படி இருக்கணும். முத பார்த்ததுமே கடை பிரியாணி மாதிரி திங்கணும்னு ஆசையை தூண்டுது பேரு.
ஆமா ஆமா, இப்போ உங்களுக்கு உங்க தங்கச்சி சாப்பாடு தான் பெருசா தெரியும். வீட்டுக்கு வரணும்ல, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தானே வருவியரு, அப்ப பாத்துக்கிடியே உமுறை.
அப்பா, அம்மா, அத்தை, மாமா எங்க இருக்கீங்க?
ஏ குடுமி, எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் இப்படி ஊழ விட்டுட்டு அடக்கிய?
சும்மா இருங்க சஞ்சய், என்ன எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
எட்டி வாண்டி எதுவும் சொல்லி கொடுத்துறாத, நான் ஒண்ணும் பண்ணல, உன் முடிய மட்டும் தான் பிடிச்சி இழுத்தேன். அடிச்சேன் கிடிச்சேன்னு எதுவும் போய் சொல்லிடாத.
ம், எங்க அப்பாக்கு அவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய முடிய பிடிச்சி இழுக்கியே?
இந்தா பிள்ளைகள் வந்துட்டாளுவ. எம்மா இங்க வாங்க.
ஐ அம்மா கூப்பிடுறாங்க. அப்பா என்னைய விட்டுட்டு சாப்பிட உட்கார்ந்துட்ட பத்தியா அப்பா நீ?
வாமா என் தங்க பிள்ளை, உன்னைய தான் நான் இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன்.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் மருமவள, நீ எப்படி இருக்கா? என் மருமவளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks அத்தை.
என்ன அத்தை ஒரு சுத்து பெருத்துட்டு எவ்வளவு தெரியுது?
அப்படியே மருமவனே, அத்தை குண்டாயிட்டா போறேன்.
ஆமா, போன தடவை வந்ததை விட குண்டா தெரியுறீங்களா ஆடு?
இல்ல சும்மா இரு, அத்தையை பத்தி இப்படியால சொல்லுவாவே.
பாருமா, நீ ஒல்லியா இருக்க, அத்தை பாரு உன்னை விட குண்டாயிட்டே போறவ டபுள் மடங்கு. வேற சொல்லதானே செய்யணும்.
எம்மா என்ன பத்த தாயே, என்ன எங்கனா கண்டுக்கிறாளா பாரு, ஏதோ ஒரு வீட்டுல அனாதை மாதிரி கிடக்கே.
எல்லாம் உனக்கு என்னடா குறை, நீ நல்லா தானே இருக்க? அதானே பொசுக்குன்னு அனாதை நீட்டால, ஏன்டா உன்னை அப்படியே பாத்துக்கிட்டியனா?
இல்லத்த, எங்க அம்மா என்னைய கண்டுக்கவே இல்லையா, அதான் அப்படி சொன்னேன்.
இல்லடா, என் மருமகளுக்கு பிறந்த நாள் இல்ல, அதான் அவளுக்கு விஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உன்னைய பார்க்கலாமேன்னு. நீ தான் வந்த உடனே என்னைய தாண்டி உங்க அப்பனை பார்க்க போயிட்டியே. வேற நான் என்ன பண்ணேன்? வேற நான் உன்னைய பார்க்காம என் மருமகளை தான் பார்க்க முடியும் இனிமேனா?
ஆ அது சரி.
இல்ல கூட ஒரு ஜீவனை கூட்டிட்டு போனீங்களா? அந்த ஜீவனை எங்க எங்கனையும் இடையில விட்டுட்டு வந்துட்டீங்களா?
ருக்காட்சி தானே கேக்கியே?
ஆமாடா, எங்க அத்தை?
அவி அங்கன ஊஞ்சல்ல உட்கார்ந்துருக்காவ, தண்ணி கேட்டாவ, யாராவது போய் தண்ணி எடுத்து கொடுங்க ஓடுங்க.
இல்ல தண்ணி கேட்டவனா இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கியே. வந்ததுன்னு சொல்லியிருந்தா தண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
எத்தி ஓடுங்க ஓடுங்க, இல்ல உங்க மாமியார் உங்களை திட்ட போறாவ, சீக்கிரம்.
ஐயே அப்பவே ஆளு புலம்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
அத்தை சரண் இன்னும் வரலையா?
அவன் உனக்காக தாமா டெக்கரேஷன் பண்றதுக்கு பலூன் கிலூன்லாம் வாங்கிட்டு வரேன்னு போனான், இன்னும் வரல, இனிமே தான் வருவான்.
எனக்காக வார்த்தை? ஏ அப்பா, இவ சந்தோஷமாயிட்டானா கண்ணு சுருங்கிரும்.
உனக்காக தாமா ஆசை ஆசையா கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான் தெரியுமா?
உண்மையா வார்த்தை?
ஆமா, கேக் வெட்டும் போது தருவானா இருக்கும். கிரிக்கெட் ஆடிட்டு வந்து நேரங்க தான் வந்திருக்கான், இன்னும் குளிக்க கூட இல்ல ஆளு. அதுக்குள்ள உனக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க போறேன்னு போயிட்டான். பாத்தியா என் மூணுக்கு மேல என்ன பாசம்னு.
சரி போங்கத்த.
மருமூளை மருமூளை எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுங்க வாங்க. பிள்ளைகளோட உட்காருங்க. இந்த மாமனை ஒருத்தரும் கண்டுக்கிடல.
இந்த உங்க மாமனுக்கு அதுக்குள்ள வயிறு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ மாமா, சாரி மாமா, நீங்க சஞ்சனாட்ட பேசிட்டு இருந்தீங்களா, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு உங்ககிட்ட பேசல. எப்படி இருக்கீங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மருமவளே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ thanks மாமா.
மருமவனே என்ன ஒரேடியா வளர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கா, கொஞ்சம் பார்த்து வளரு. உனக்காக தான் உங்க அப்பன் பெரிய வீடா கட்டி வச்சிருக்கான். உனக்கு தலை தட்டு மூணு மோடு தட்டிடக்கூடாதுன்னு நல்லா ஹைட் எழுப்பி. சும்மா இருங்க மாமா, ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலயும் நம்மள கிண்டல் பண்றவன்னு பார்த்தா நீங்களும் இப்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீல. சரி சரி மருமகனே வா வா வந்து உட்காரு, முதல்ல சாப்பிடலாம். உங்க அம்மா பிரியாணி செஞ்சிருக்காளாம், நல்லா சூப்பரா இருக்கு, வா சாப்பிடலாம். ஆமாம்மா நல்லா பசிச்சிருச்சு.
ஆ கடையில ஏன் ஐஸ்கிரீம்லாம் நல்லா வலிச்சு நக்கிட்டு பசிக்குதாமே.
ஏ வாண்டு, நீ தான் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்ட. ஓ கையில இருக்க ஐஸ்கிரீமை கொண்டு போய் ஃப்ரீசர்ல வை, இல்லைன்னா உருகி ஒருத்தரும் சாப்பிட முடியாம வேஸ்ட் ஆயிர போகுது.
ஐயோ ஆமா, நான் கொண்டு போய் இதை ஃப்ரீசர்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்கிற ரமணி, பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்க, வைக்க வைக்க உட்காருங்கம்மா ரெண்டு பேரும்.
இருங்கத்த, கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வந்துடுறேன். வெளியே போயிட்டு வந்தோம்ல.
கோயிலுக்கு போயிட்டு வந்து கை காலெல்லாம் கழுவக்கூடாது.
ஐயோ ஆண்டி, அப்புறம் எப்படி தேர்ட்டி கையோட சாப்பிடுறது? மருமகனே கையை மட்டும் கழுவிட்டு வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி ரெண்டு பேரும் போய் அப்போ கையை மட்டும் கழுவிட்டு வாங்க, காலெல்லாம் கழுவாண்டாம்.
ஆ சரி அத்தை.
சரி நீங்க சாப்பிடுங்க, உங்க தங்கச்சி சமைச்ச சாப்பாடுன்னு ஓவரா பீத்திக்கிட்டீங்களா, சாப்பிடுங்க.
காரெல்லாம் வந்துருச்சோ? அப்ப ஆள் வந்துட்டு போல இருக்க கோயில்ல இருந்து. இவ கண்ணில் படாம சாவி வாங்கிட்டு கிளம்பிடலான்ல பார்த்தேன். சரி வேற வழி இல்ல, இன்னைக்கு பார்த்து விஷ் பண்ணிட்டு தான் போகணும் போல இருக்கு. சரி உள்ள போவோம், என்னதான் நடக்குன்னு பார்ப்போம்.
என்ன சாப்பாடு மருமவள? பிரியாணி தான் தே. ஐயா பிரியாணியா? அது விக்கிக்கிட்டுலாம் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கத்திரிக்காய் ஊத்தக்குலாம் வச்சிருக்கேன் தே, நல்லா தான் இருக்கும். சரி சரி, நல்லா இருக்கோ இல்லையோ, வயசான காலத்தில் ரெண்டு வாய் அள்ளி போடியதை எதையோ ஒன்று போடுவோம்.
ருக்காச்சே நல்லா இருக்கீங்களா?
ஆ வாயா பேராண்டி, நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன் ஆச்சே.
என்னய்யா நீ வீட்டு பக்கமே வர வர எட்டியே பார்க்காண்டீங்க. சின்ன பிள்ளைல பார்த்தது, அதுக்கப்புறம் உன்னைய பார்த்த ஞாபகமே இருக்க மாட்டேங்க எனக்கு. ஏன் ஐயா வராண்டீங்க?
ஐயோ ஆச்சே பள்ளிக்கூடம் காலேஜ்னு கொஞ்சம் பிஸி, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா ஐயா? சரி சரி வாயா வாயா. எங்க போயிட்டு வரா?
பிறந்த நாளைக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணோம் நாங்கள் அத்தை, அதான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர போனேன் வெளியில கடைக்கு.
ஐயா அப்படியா? உம் பியாத்தி மேல அவ்வளோ பாசம் பயலுக்கு. எம்மா என் பியாத்தி சரண்யா அங்க ஓடியா, யார் வந்திருக்கான்னு பாரு. உன் மாமி வந்திருக்கான் பாரு.
ம் ம் ரொம்ப பாசம்தான்.
மோதி இதய கதவென்று திறந்ததே.
சரணத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் தா. ஏன்டா இப்பெல்லாம் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறீங்க? ஃபோன் பண்ணா கூட எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு தா, என் மேல எதுவும் கோவமா?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Wish you many more happy returns of the day.
Thanks சரணத்தா.
எப்படி இருக்க மாப்பிள்ள, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் மச்சான், நீ எப்படி இருக்க? பார்த்தா தெரியல, சூப்பரா இருக்கேன். ம் தெரியுது தெரியுது, பார்த்தாலே தெரியுது. ஆளு ரொம்ப ஸ்டைலா இருக்கிற. என்ன கொரியன் ஸ்டைலா? இப்போ அதானே மாப்பிள்ள ட்ரெண்டு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே ஹேர் ஸ்டைல்லாம் வைக்கணும். அப்போ தானே நாலு பிள்ளைகள் நம்மளை பார்க்கும், சைட் அடிக்கும், நம்மளும் கெத்து காட்ட முடியும். ஆ அது சரி. சரி வாங்க போய் டெக்கரேஷன் வேலையை பார்ப்போம். ஐயா முத சாப்பிடணும், எனக்கு நல்லா பசிக்குது. நீ சாப்பிட்டியா இல்லையா? இல்ல கிரிக்கெட் விளையாடிட்டு நேரா அங்கே தான் வாரேன். எங்க அம்மா வீட்டை பூட்டிட்டு வந்துட்டா, இன்னும் குளிக்க கூட இல்லைல்ல. சரி வா, முத வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் குளிக்கிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சரணத்தா வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறேன்.